மக்களே, தற்பொழுது மீண்டும் கண்டியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு காரணமாக இந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு வேக வேகமாக ஊரை விட்டு பாதுகாப்பான இடத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. அதையும் நீங்க நேரடியாக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது ஏற்பட்டுள்ள மண் சரிவினால் பாதைகள் முற்றுமுழுதாக மூடப்பட்டிருப்பதால் உலங்கு வானூர்தி மூலமாக இராணுவ வீரர்கள் மேலோட்டமாக இங்க பார்ப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மாட்டிக்கிறா பாயில. இங்க பாருங்க மக்களே, தங்களுடைய உடைமைகள் எடுத்துக்கொண்டு வேக வேகமாக வந்து கண்டியில் இந்த இடத்தை விட்டு வந்து வெளியேறி கொண்டிருக்காங்க மக்கள்.
එතන JCB machine එකක් තියෙනවා.
ඔව්.
මෙන්න මේ හෝස් එක මේ පොඩ්ඩක් දෙනවද?
ஓகே.
මැෂින් එක.
பாருங்க மக்களே, இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு ஆமிக்காரனுக்கு உதவி செய்கிறோம். இந்த இடத்துல எது இடிஞ்சு விழுமென்ற ஒரு நிலைமையெல்லாம் வந்து கண்டிருக்கு. பஸ் எடுத்து செஞ்சாங்க.
Thank you.
Okay.
475 குடும்பங்கள் அனுப்பப்பட்டுள்ளது.
இந்த ரோடு வந்து முற்று முழுதா வந்து மூடப்பட்டிருக்கு மக்களே. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டி மாவட்டம் உடுதும்புர அப்படின்ற இடத்துல நிற்கிறோம். இந்த உடுதும்புர அப்படின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இலங்கையிலே கண்டி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் முந்தின நாள் சேர்த்து கிட்டத்தட்ட 48 மணித்தியாலத்தில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்ற இடம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் நிற்கக்கூடிய இந்த இடம் தான் மிகவும் வந்து டேஞ்சரஸ். அடுத்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இடம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து நிறைய மக்கள் வந்து தங்களுடைய உடைமைகள் எடுத்துக்கொண்டு வெளியாகி கொண்டிருக்காங்க. இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பேராக்கள் வந்திருந்து அந்த பக்கம் நிற்கிறாங்களே. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நிற்கிறார்கள் வந்து பேக்கெல்லாம் அடுத்து வந்து மேலிருந்து கீழே இறங்கி வந்தார்கள் தான். இந்த பாருங்க, இந்த பேக்கு நிற்கிறார்கள்லாம் பார்த்துருப்பீங்க மக்களே. இப்போ பார்த்தீங்க சொன்னா வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 16 மணித்தியாலத்து இந்த வீடு எடுக்கிற ஒரு 10-16 மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பாரிய ஒரு மண் சரிவு ஒன்று இடம்பெற்றிருக்கு. நாங்கள் போக அந்த இடத்துல வந்து பாரிய ஒரு மண் சரிவு ஒன்று இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து உயிர் விழுந்து போச்சா, இல்லை வந்து வீடுகள் வந்து சேதமாக்கப்பட்டிருக்கா, இல்லை காயமடைஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு எந்த விதமான தகவலும் கிடைக்கல. ஒரு 10-12 மணித்தியாலத்துக்கு முன்னம் இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு மக்களே. இப்போ நானும் இதுவும் தான் போகிறோம். சனு வந்து இங்கேயே ஒரு பைக்கை வச்சுட்டு நிற்க போறாரு என்ன. அப்போ நானும் இதுவும் தான் போயிட்டு வரப்போகிறோம். அங்கே என்ன விஷயங்கள் நடக்குதோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து உங்களுக்கு காணொலி வடிவமாக்கி நாங்கள் பதிவேற்றம் செய்வோம். நீங்கள் ஏசுறது வந்து எங்களுக்கு விளங்குது, இந்த டைமில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி அப்படி வந்து கொண்டே இருக்கு. இதில் அப்படியே தண்ணி வந்து கொண்டு இருக்கு. ஏன்னா அவ்வளவு மழை வீழ்ச்சி இந்த இடத்துல மட்டும் பதிவாயிருக்கு. உங்களுக்கு தெரியும், இலங்கையில கண்டி மாவட்டம் வந்து உண்மையிலே வந்து இப்ப சிவப்பு எச்சரிக்கை, எந்த இடத்துல எது இடிஞ்சு விழுமென்ற ஒரு நிலைமையெல்லாம் வந்து கண்டிருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல நாங்கள் கஷ்டப்பட்டு சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் வெளிக்கொண்டு வரோம். ஏன்னா நாங்களும் வந்து வெளிக்காட்டாட்டி வந்து உண்மையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றாக்களுக்கு அந்த தொடர்பாடல் வந்து கிடைக்கல. நீங்களும் வந்து அலர்ட்டா இருப்பீங்க, என்னென்ன இடத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மக்களே, நாங்கள் ரெண்டு பேரும் மேலே போகிறோன்னு. ஏன்னா மைக்கும் வந்து வேலை செய்யல. எங்க மைக் பாத்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு மழையில நினைந்தபடியால வந்து வேலை செய்யல. சில டைம் வேலை செய்யுது, சில டைம் வேலை இல்லை. இப்போ நாங்கள் போட்டு பார்த்தோம், நாங்கள் வேலை செய்யல. இப்போ நாங்கள் மேலுக்கு இந்த மேல் பக்கம் மலை தான் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு புன்னஸ்கிரி அப்படின்ற அந்த இடத்துல நாங்கள் போகிறோம், போய் பார்க்க போறோம். மேல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்குறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் யாரும் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க மேலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ பாத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க வெளிக்கிற எடுங்க இது போம். பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி பாருங்க போட் புன்னஸ்கிரிய சரியா. மேல் பக்கத்தால போன மக்களே, இந்த கீழுக்கு மக்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. போனா தான் விளங்கும் அங்க என்ன மாதிரி நிலைமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த ஏரியாவில இருந்து எல்லாரையும் வந்து எழும்ப சொல்லிட்டாங்க நினைக்கிறேன். எல்லாரையும் வந்து வெளியில சொல்லிட்டாங்க, இங்க இருந்து நீங்க போங்க, இங்க நிக்க வேணாம், மண் சரிவு இடம்பெறும் சொல்லியிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஏற்கனவே சரிஞ்ச மண் சுவடுகள். இந்த பாருங்க, இந்த ஒரு வாகனத்துக்கு கஷ்டப்பட்டு வருகிறார்கள்.
முன்னுக்கும் போகாது, முன்னுக்கும் வராது.
மாட்டிக்கிறா பாயில வெட்டி எடுக்கணும், வெட்டி எடுத்து தான் வரும்.
அதுல வந்து அவங்களோட உடமையெல்லாம் கொண்டு வராங்க.
அதான் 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 பாத்தீங்கன்னா மக்களே, இது வந்து ஆக்களோட வீட்டுல இருந்து என்ன அவன் அந்த உடம்பை பாருங்க, மேலே இருக்கிற வந்து வீட்டுல இருக்கிற பிரிட்ஜ், அடுத்து வந்து அலுமாரி அதான் கொண்டு வராங்க.
அதுக்குள்ள இருக்கிற ஃப்ரிட்ஜ்.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. அண்ணா எங்கண்ணா எடுத்து போறீங்க? வீட்டுல இருந்து கொண்டு வரீங்களா? வீட்டுல இருந்து?
ஓ, இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வீட்டுக்கு போடுறது.
ஆ எது எப்படத்துல மனுஷன்
இந்தாங்க இதுக்கு மேலே.
இதாலே போறியா?
போகலாம்.
ஆ பைக்கில் போகலாம் மேலே.
ஆ மேலே போகலாம் போகலாம் போகலாம்.
பைக்ல இடையெல்லாம் போகலாம்.
ஆ இதெல்லாம் நான் போகிற வழி
ஓ, மேலே உங்களுக்கு போகலாம், மேலே போகலாம் பைக் வந்து அவங்க.
அதால போகலானே.
ஓ, எங்க இருந்து வரீங்க?
ஆ நான் மட்டக்களப்பு இருந்து வரோம்.
அப்படியோ?
ஓ இங்கே போகிறோம் பார்க்குறது வந்து நாங்கள்.
எங்க? அப்படியோ? ஆ, மலை மலை
ஓ இங்கே ஐயா மழையானே
எல்லாம் போகுது,
இந்த ஏரியா
ஆக்கள் இல்லாமல் அந்த வெளியாக்கிட்டாங்களா?
எல்லாம் வெளியாச்சு.
எல்லாம் எல்லாம் இங்கே இருக்காங்க. ரத்தம் பேர் நிறைய பேர் இருக்காங்க. மற்ற இன்னைக்கு இங்கே முகத்தீன்னு
கந்தக்காடு கந்தக்காடு அந்த காடு
கந்தக்காடு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க சில பேர்.
ஆ அப்படின்னு.
ஓ
ஆ அப்படியா? நன்றி நன்றி அண்ணா.
சரி, ஓகே. பேசி பாருங்க, கொஞ்சம் பார்த்து
ஓ இதெல்லாம் ஆடெல்லாம் கொண்டு வராங்க.
பார்த்து அவங்கள கொண்டு போய் வளர்க்குற போட்டு போனாங்க.
இங்கே போட்டு போகலாது.
ஆ ஆ
அந்நியாது நாடு இருப்போம் பன்னீர் சரி வளர்த்துக்கலாமே.
அது அது அதானே.
அத்தான் கொண்டு போ பட்டி.
இப்போ வீட்டிலேருந்து எல்லா சாமான் எடுத்து போகிறாங்களா ஆக்கள்?
இல்லை இல்லை, முக்கியமான சாமான் எடுத்து
இல்லை இல்லை, மிச்ச பேர் எடுக்கலை.
ஆ
நாங்கள் எல்லாம் இன்னும் மிச்ச சாமான் கிடக்கு.
போகிறாங்க, கூலிக்கு போகிறதே
ஐயா அப்போ ஏன் சொல்லி இருக்கிறாங்க ஆக்கள்?
இல்லை. இங்கே ஆட்கள் யாருமே
இல்லை இல்லை, எல்லாம் போயாச்சு.
ஆ அனுப்பியாச்சு.
எல்லாம் அனுப்பியாச்சு. ஓ, இங்கே முக்கியமான சாமான் கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்க கூலிக்கு இருக்கிற மாதிரி போகிற இடத்துக்கு போகிறாங்க.
ஆ
சில பேர் போயிட்டாங்க.
கேசெல்லாம் தேவையை ஆக்கி சாப்பிடுறது,
இந்த ஏரியாவில் இல்லை
அது அது
கேசெல்லாம் தேவையை ஆக்கி
ஃபேமிலி இங்கே யாருமே இல்லை.
ஓ ஓ அது
சாப்பிடு.
இங்கே இருக்க ஃபேமிலி அவங்க அம்மா தான் 97.
எத்தனை குடும்பம் மொத்தம் இங்கே ஏரியாவில்? 97 குடும்பம்.
ஏ கவுது பாபு
இப்போ நடந்தது இருக்கானே அது வந்து என்ன வீடெல்லாம் போயிட்டா?
மேலே 3 வீடு போயிருக்கு.
ஓ, அதில்
அதில் வந்து
ஆ ஒருத்தரும் சாகலையா?
3 வீடுகள் போயிட்டு. இல்லை இல்லை இல்லை,
ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இருக்காரு.
சீரியஸானது.
சரி, கொஞ்சம் ஒருத்தர் மட்டும் வர மாட்டோம்.
இப்போ வருமானு சொல்லிக்காங்க மண் சரிவு.
எல்லாத்தையும் அதான் அனுப்புறாங்க. நம்ம கலைக்கு அங்கேருந்து எல்லாத்தையும் அனுப்புறாங்க.
ஆ
ஆனா ஒரு அடிக்கு போல வெடிச்சு அகலத்துக்கு இருக்கு பனியெல்லாம்.
எப்படி
ஒரு அடிக்கு வந்து இருக்குது, வந்து நிக்குது.
வந்து நிற்கிதா? ஆ இனி வந்துருமா அது என்ன ஃபுல்லா?
அது எப்படியும்
வரும், கட்டாயம் வரும்.
ஆ
அந்த ஏரியா எப்படியுமே ஒதுக்கக்கூடிய ஏரியா தான்.
மழை பெஞ்சா
எம்பிஆர் வந்ததுக்கு பிறகு எப்படியும் ஒதுக்கிடுவாங்க.
ஆ அப்படி வந்துருமாண்ணே.
ரிப்போர்ட்ஸ் வரல இன்னும்.
ஆ ஆ
எம்பிஆர் இன்னும் செக் பண்ணி தொடங்கல. இப்போ நானும் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், என் ஃபோனில் இருக்குது.
ஆ ஓடுறீங்க. ஆ
இன்னும் நான் போட தொடங்கல.
இங்கே அந்த பம்பர பேத்து
எப்படி 475 ஃபேமிலிஸ் அனுப்பியிருக்குது அங்கே இதுக்கு ரந்தம்பு.
எல்லாம் ரந்தவைக்கு
475 குடும்பமா?
ஓ, ரந்தம்பு கேம்ப்
ஆ
இன்றைக்கு நவநகல் எல்லாம் அனுப்பியாங்க.
நவனங்கள் அனுப்புறது. அதில் கொஞ்சம் பேர் தெரிஞ்ச இடங்களுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு அதில்
நவனங்களா ஒதுக்குறாங்க.
ஆ
இருக்குது.
நாங்கள் முக்கியமான எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு போனால் போக இருந்தானே
இது அப்படியே 8 டிவிஷன்.
ஓ அதான் பாதுகாப்பு அதான்
பாதுகாப்பு தானே வேணும்.
பாதுகாப்பான இடத்துல எங்கே சரி சேஃப்டியாக இறங்குறதா அப்படிதான் எங்களுக்கு தகவல் தாராங்க.
அதான் அதான் கவனமா போங்க. நாங்களும் பயந்து தான் போகணும் இப்போ.
Thank you.
Okay சந்தோஷம் ஐயா. ஓகே.
எங்க தங்குறீங்க ப்ரோ?
நாங்கள் இப்போ எந்த ஃப்ரெண்டு ஒரு வீட்டில் தான் தங்கியிருக்கேன்.
ஆ
அப்புறம் மிச்சாக்கள்
மிச்சாக்கள் எல்லாம் மிச்சாக்கள் பையன்.
இப்போ நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல இருந்து எல்லாருமே போயிட்டாங்களா?
ஆமாம்மா, இங்கே உள்ள ஃபேமிலி எல்லாம் அப்படியே
போயாச்சு என்ன?
ரெட் அலர்ட்ஸ் கொடுத்து தானே இருக்குது.
ஓ எப்போ வருமானு சொல்லிக்காங்க?
அதனால எல்லாத்தையும் விலக சொல்லி தான் இருக்குது. அது சொல்ல இயலாது. மழை பெஞ்ச உடனே உடனே வந்துருச்சு.
உடனே வந்துருவேண்ணே.
வர்ற நிலைமைக்கு தான் இருக்குது.
ம்
நேற்று மழைக்கு வந்துருச்சு நிறைய.
இன்றைக்குன்னா ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ ஓ
இன்றைக்குன்னா ஒரு மாதிரியா இருக்கு. நாளையில இருந்து
சொல்லிடாதுண்ணே.
இல்லை இல்லை, நான் அந்த நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் எடுத்துட்டு ஆ சரி
நீங்களும் சாமான் எடுத்து போறீங்கண்ணே. இங்கே பாருங்க மக்களே, இவங்கெல்லாம் வந்து அந்த நுழம்போல அந்த பெயின் செட்டுகள் இதெல்லாம் எடுத்து போகிறாங்க. கவனா போவாங்க. ஓகே சரி, பாதுகாப்பாக முக்கியம்.
சரி சரி.
உடமையெல்லாம் பிறகு வாங்கலாம் வேணே.
உயிரை தக்க வச்சுக் கொள்ள வேணாம்.
அது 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 அதான்
பிள்ளைகளாம் எப்படி உயிர் தக்க வச்சுக் கொள்ளணும். உயிரோடு இருந்தால் இந்த எந்த நேரத்தில் வேணுமோ நமக்கு தேவையான சாமான்களை தேடிக்கலாம்.
கண்டிப்பாக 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 அதான் முக்கியம், உயிராக முக்கியம்.
முதல் நம்ம பாதுகாப்பான இடங்களில் போயிட்டு இருக்கிறது தான்.
தண்ணியெல்லாம் கலங்கி தான் போயிருதுண்ணே.
மேலே அந்த இது போட்டிருக்காங்க,
ஓ, இது ஏன் கூட இப்போ
ஆ
மெஷினை போட்டு ஒதுக்குறாங்க, ரோட்டெல்லாம்
ஒதுக்குறாங்க ரோட்.
வருவாங்களா?
ரோட்டை ஒதுக்குறாங்க. நீங்கள் மேலே போகல.
இதால் போகிற நல்லமா, இதால் போகிற நல்லமா?
போகலாம், அப்படியே போங்க,
இதில் தான் போகணும்.
இதில் போகிறோமா?
போ போங்களேன், அங்கே எடுக்கலாம்.
விளங்கல போகலாம் வேணே. ஆ சரி ஓகே.
ஆமாம்.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல கூடிய மக்கள்லாம் வந்து என்ன இந்த கிராமத்தை விட்டு, அதாவது இந்த குணஸ்கிரி அப்படின்ற இடத்தை விட்டு எல்லாரும் வந்து வெளியாகி தங்களுடைய உடைமைகள், தங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே கொண்டு வராங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்பயும் நடக்கலாம், அரை மணி நேரத்தில் நடக்கலாம், ஒரு 10 மணி நேரம் நடக்கலாம். ஆனால் மண் சரி வந்து நடக்கும் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை சேர்ந்த ஒரு அண்ணன் வந்து இருக்கிறார். இவரோட நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹேச்செல்லாம் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு என்ன மாதிரி இருக்கு உங்களோட ஏரியாவில்?
உளுந்தம்பரம் டிவிஷனல், உளுந்தம்பரம் டிவிஷனில் வந்து இது உன்னஸ்கிரிய நுககலை ஏரியா.
ஆ ஆ
நுககலை ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட இந்த இடிவு வந்திருக்க இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பங்கள் கிட்டத்தட்ட அந்த குடும்பங்கள்லாம் பாதுகாப்பான இடத்துல வைத்திருந்தோம் இங்கே சிவனேஸ்வரா ஸ்கூலில்.
ஆ ஆ ம் ம்
அதுக்கு பிறகு 3 நாளுக்கு முதல்ல திரும்ப மழை காரணமாக 2-3 வீடுகளை அமிழ்த்து கொண்டு மண் சரிவு ஏற்பட்டதால் இவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள்.
ம் ம் ம்
அதாவது 475 குடும்பங்கள் அனுப்பப்பட்டுள்ளது தெம்பே ஆமி கேம்ப் முகாமுக்கு.
ஓகே.
மற்றவர்கள் சிலர் தான் சொந்தக்காரர்கள் வீட்டுகளுக்கும் பாதுகாப்பான நண்பர்கள் வீடுகளுக்கும் சென்று தற்பொழுது வரையும் இடம்பெயர்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
ம் ம் அனுப்பியிருக்காங்க, போய் கொடு இடம் வந்து இருக்காங்க.
இதே போன்று இன்னும் மேல்புறம் செல்லும் போது 5 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கின்றது நவநகல் என்ற அங்கும் ஒரு பாதுகாப்பான முகாம் ஒன்று இருந்தது.
ஆ ஆ
அதில் உள்ள மக்கள்களையும் வெளியேற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆ
என்கிறார் இதில் சிவப்பு எச்சரிக்கை, மூன்றாவது சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது.
மூன்றாவது சிவப்பு எச்சரிக்கை.
மூன்றாவது
ஆ
கிட்டத்தட்ட மலை பிரதேசத்தில் 1200 சரிவுகள் 135 சரிவுகள் உடந்தம்பறைக்கு பதிவாகியுள்ளதாக கடந்த வாரம்
ம் ம் ஆ அதாவது கண்டில மட்டும் மொத்தம் வந்து 1200.
என்பிஆர் மூலம் 1200 கடந்த வாரம்
இலங்கையில் வந்து போன கிழமை மட்டும் கண்டில மட்டும் 1200 மண் சரிவுகள் வந்து பதிவாயிருக்காம். அதுலேயும் வந்து குறிப்பாக உடுதும்புற பகுதியில் வந்து 130க்கும் மேற்பட்ட மண் சரிவுகள் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து சொல்றாரு.
130.
சரி அண்ணா, சந்தோஷம், நன்றி. நான் போயிட்டு வரேன், நீங்க பாதுகாப்பான இடத்தை நோக்கி போங்க, நாங்களும் பாதுகாப்பு இருக்கிறோம்.
சரி, நன்றி. நல்லா
சந்தோஷம் அண்ணா, மேலே போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
சரி அண்ணா, போகலாம் தானே, பிரச்சனை இல்லை.
போயிட்டு போயிட்டு அங்கனைக்கு ஏரியில மட்டும் போயிட்டு பார்க்கலாம் உங்களுக்கு.
பார்த்துடலாம். தற்பொழுது ஏற்பட்டுள்ள மண் சரிவினால் பாதைகள் முற்றுமுழுதாக மூடப்பட்டிருப்பதால் உலங்கு வானூர்தி மூலமாக இராணுவ வீரர்கள் மேலோட்டமாக இங்க பார்ப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் போய்கொண்டிருக்கோம் மேலே தான். பார்த்தீங்கன்னா இது சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இடம். இங்கிருந்து நிறைய மக்கள் என்ன கிட்டத்தட்ட 495 குடும்பங்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மேல் பக்கம் தான் வந்து இப்போ நேற்றைய தினம் ஏன்னா ஒரு 16-12 மணித்தேலத்துக்கு முன்னாடி வந்து மண் சரிவு ஏற்பட்ட இடம். இந்த இடம் தான் இப்போ வீரர்கள் ஹைஜோரானா. சரி, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி.
ஓகேண்ணா. எவ்வளோ பெரிய மரங்கள் இது. சரிய மாட்டா எனக்கு தெரிஞ்ச ரோட்டுக்கு போகும் ஃபுல்லா.
ஓ நம்மளும் தெரியும்.
ஓ
இது பாரு எத்தனை மணி 100 150 மீட்டர் இருக்கு தூரம்.
அது அது பெருசா ஒருத்தர் இல்லை.
ஓ ஆக்களே இல்லை ஊருக்குள்ள.
இங்க பாருங்க, அவர் ஆமிக்காரன் நடந்து வர்றாரு.
මල්ලේ ඔයාලා උඩට යනවද?
ஓ ஓ
උඩට යන්න පුළුවන් මේ මෙතන කිලෝමීටරයක් විතර විතරයි ඈ.
ஆ ஆ
පස්කන්ඩියක් කඩ වැටලා තියෙන උඩට යන්න බෑ ගොඩක්.
ஆ ஓகே. பொட்டாக் தமிழ்.
බ්ලොක් එක තියෙනවා තව පොඩ්ඩක් මේ යනකොට මේ වංගු දෙකක් වගේ යනකොට.
ஆ ஓ
මොකද්ද මේ එතන JCB machine එකක් තියෙනවා.
ஓ ஆ ஓகே ஓகே.
මෙන්න මේ හෝස් එක මේ පොඩ්ඩක් දෙනවද? පස් කපන මැෂින් එකක් තියෙනවා.
ஆ ஓகே ஓகே.
හරි ඈ හරි.
ஆ හරි හරි.
නැත්තම් ආයෙ මම යන්න ඕන ඒකයි.
ඔයාද ඔයාගේ ආමිද?
මං ආ මේ ඔව් ඔව් ඔව්.
ආ ඕකේ ඕකේ.
හරි.
JCB.
ඔව් JCB එකේ මැෂින් එකක් තියෙනවා මේ හෝස් එකක්
போஸ் போஸ்.
ආ ඕකේ ඕකේ ඕකේ.
උරුලා තියෙනවා ඒක දෙන්න. ඈ රයිට් හරි thank you.
තේරෙනවා. Okay thanks. Okay. பாருங்க மங்களே, இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு ஆமிக்காரனுக்கு உதவி செய்கிறோம். மேலுக்கு வந்து JCB என்ன அது வேலை நடந்து கொண்டிருக்கு.
அதாவது
என்னை நம்பி பொறுப்பு தந்தீங்க மகளே, இந்த கோஷை குடி சொல்லி ஒரு ஆமிக்காரன்.
அதாவது ஆமியோட நம்ம மக்களுக்கு தான் செய்யறேன்டா.
அதுதான் பாய் JCB கோஸ் பார் முன்னுக்கு பிடிக்கிண்டு கொஞ்சம் வேகமா போ, டக்குன்னு போயிட்டு வந்துடணும். இங்கே மரவெல்லாம் சாஞ்சி அஞ்சிக்கிறோம்.
ஓ இங்க
பாருங்க மகளே, இது ஏற்கனவே வந்திருக்கு. எனக்கு விளங்கல்ல, ஆனா கடைசியா தான் விளங்கல சொன்னது.
போனா தானே
ஓ
இதான் மாதிரி திகில் பயணம் என்ன
அதுதான்டா பாய்
இந்த ஊராக்களை வலிக்கிற மாதிரி போகல நம்ம.
போறோம், ஆபத்து தான். ஆனா பாவமே நடந்து வர நுழையிறோம். ஆ
ஓ அதான் அவங்களும் உயிர் தானே இந்த நேரத்துல எவ்வளவு சேவை செய்யறாங்க அவங்க.
அதுதான் அதுதான் அதுதான். இடையில வந்து அந்த வழியை வந்து கிளியர் பண்றாங்க.
இதெல்லாம் சரி பண்ணா மரம் தான் நான் அடிக்கும் ஆங்களுக்கு. சரி பா, எவ்வளவு மரண்டாவே. ஆமா, இந்த மரம் சரி பண்ணாலே கீழே ரோட்ல விடட்டா. ஓகே.
கிட்டத்தட்ட 150 மீட்டர் வரும்.
ஓ சரி, இங்க பாருங்க மக்கள், இதெல்லாம் வருமான்னு சொன்னா ஐயோ இப்படி இருக்கிறது. அந்த காட்டு தீயெல்லாம் வரண்டா, அப்படி கிட்ட கிட்ட இருக்கிறேன் நான் வரும். இங்க பாரு, காணும் காணும். ஆ
எனக்கு பயமா இருக்குத பாரு.
மேல வாங்க எடு, நான் சொல்லுவேன் எடு. மேல விட மாட்டாங்களே அப்படி. அதுதான் ஆனந்திரா பாய். சரி பாய். பாருங்க மக்களே, இந்த இடத்துல வேலை நடந்துட்டு இருக்கு. இது வந்து நேற்று இடம்பெற்ற மண் சரிவு இது. பா ஜேசிபி
ஆ
என்ன விளக்கம்னு சொன்னா, இந்த இடத்துல நேற்று வந்து தெரிஞ்சிருக்கு. இது வந்து ரோடு அப்படியே பிளாக் ஆயிட்டு பாருங்க. இந்த வேலை நடக்கு. அந்த வீட்டு இதெல்லாம் தெரியுதுண்ணே மேலுக்கு
அந்த வீடு தெரியுமாடா மேலுக்கு
வீடு தான் அது. வேலை நடக்கும் மக்களே. இப்ப என்ன விளக்கம்னு சொன்னா மக்களே, இந்த கோசம் வந்து அந்த ஆமிகாரன் தந்தது இங்க இல்லையாம், இதுக்கு மேலேயும் வந்து ஒரு இடம் இருக்கான், அங்க வந்து கொடுக்குறான் இது. ஆனா பைக் போகாது, நடந்தா போகணுமாம். என்ன நம்பி போறே கடவுளே. பைக் ஏன்டா போவானே? ஐயோ, කීයද කිලෝමීටර් උඩේ?
කියන අපි තාම මෙහා කියන
ආ ආ මේක කෝසගේ
යන්න උඩට යන්නද?
ඕ මේ JCB මේක ආමි ඕ
ආයේ தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியுமா? கீழே ஒரு ஆமிக்காரன் தந்தவர் இது மேலே குறுக்கட்டான்னு சொல்லிட்டு அவர் வாங்கி தந்திக்காரர் புது கோர்ஸ். இல்லை இல்லை மேலே மேலேயாம்.
மேலே உடுக்கு.
எப்படி போற?
போகணும், நடந்தா போகணும்.
எவ்வளவு தூரம் போகணும்?
4 கிலோமீட்டர் இருக்குங்க.
ஆமி ஆமி ஆமி.
ஆமிக்கே கத்து.
මොකද දන්නේ හෝස් එක? කොහෙන්ද දුන්නේ?
JCB hose.
කොහෙන්ද දුන්නේ ඔක?
මගේ ආමි අයියා මට දන්නේ
මේ නර මේ ඔයාගේ මැෂින් එකට හෝස් එකක් ගිහිල්ලා මොකක් හරි හෝස් එකක් ගෙනත් තියලා තියෙනවද?
හරි හරි.
ඒක මේ මෙතන හෝස් එකක් අරන් ඇවිල්ලා තියෙනවා. උඩ එකයිද තියෙන මැෂින්? මේ හෝස් එකක් ගෙනලා තියෙනවා. ඒක මේ මොන කැබ් එකටද? අපි මේ මෙතන දැන් මේ JCB තුනක් දාගෙන වැඩ කරන්නේ. මේ කිට්ටුවමයි තියෙන්නේ. ඒ පාරේ ටික මේ ටික දුරක් ඇවිල්ලා තියෙනවා. මේ පාරේ මැද්දෙන් කැඩලා තියෙනවා. JCB තුනක් දාගෙන වැඩ කරන්නේ මෙතන. ඒක එතකොට මේ තියාගන්න පුළුවන් මෙතන කොහොමද ගන්න එතකොට?
වෙටිකලෝ මඩකලපු මගේ video shoot YouTube channel.
හා හා. හරි හරි හරි.
හරි. ආ කොහොමද?
කාගෙන්ද දෙන්නේ කියන්නේ?
ඔය පාරේ නාරත් දෙන්න ඕන කියලා කියන ඇවිල්ලා ගන්නවා කියලා. මොකද්ද මේ හෝස්?
මගේ JCB hose එක. JCB.
ඔය කට්ටිය කොහොමද දුන්නේ ඔක? ඔය කට්ටිය හරියට ගියා?
ආ මේක පල්ලෙට මේක ආ
පයින් ගියා.
උඩට යවන්න ඕන. අපේ මැෂින් එකක් තියෙනවා උඩ.
ඔව්
ඔව් අපේ එකක් තියෙනවා. බැකෝ එක තියෙනවා අපේ.
ආ ආමි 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 ජේ. ඔව් ආමි JCB.
ඒකට දෙන්න ඕන. දැන්ම යන්න එන්නේ නැහැ. උඩාම තියෙන මීමුරල ඉන්නේ කට්ටිය. කතා කරන්න ඕන.
මීමුරේ ඉන්නේ.
අමාරු නේ?
මීමුරේ ඉන්නේ කියලා මම ඔපරේටර් කතා කරා.
මීමුරේ මෙතන කිලෝමීටර් තව 30ක් විතර යන්න තියෙනවා.
අපේ යුනිට් එකේ කෙනෙක්.
අයියෝ.
30කටත් වැඩි.
ඈ?
அது කනවර போகணுமா? போயிடா.
අනිකට දෙන්න කියලා කිව්වේ. අපි දෙන්න.
ඕ ඕකේ
හරි ආයේ 9 9 හරි. ඔව් ආයේ 9 හරි.
ඕකේ හොඳයි වැඩ කරලා. සංගරාජ. ඕකේ. මා දුන්නා. අයියාගේ දුන්නා. பாருங்க மகளே, இந்த ரோடு வந்து முற்று முழுதா வந்து மூடப்பட்டிருக்கு மகளே. பார்த்தீங்கன்னா ஒரு 3 JCB அதோட சேர்த்து ஆமி எல்லாருமே சேர்ந்து வந்து ஹெல்ப் பண்ணி இந்த ரோட்டை வந்து கிளியர் பண்ணுறாங்க. இது வந்து நடந்து ஒரு 10-16 மணிக்கு அளவுன்னு இந்த அளவுலாம் இருக்கும். ரோட்டில் மரம் அப்படியே சாஞ்சி ஃபுல்லாக முறிஞ்சு கிடக்கு. 3 JCB வந்து வேலை செய்கிறாங்க. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன, ஏன்னா அந்த மண் சரிவு இதெல்லாம் நடக்கக்குள்ள வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் எப்படி வந்து கிளியர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து கஷ்டப்பட்டு இதை கிளியர் பண்ணுறாங்க பாருங்க. என்னன்னு சொன்னால் மேலுக்கு போக முடியாது. இந்த இடத்தோட வந்து வழி வந்து பிளக் ஆயிட்டுன்னு ரோடு வந்து க்ளோஸ் ஆயிட்டு அதுக்கு அங்காலேயும் போகுது.
எந்த போய் மரண்டா மெதுவாக. ஆ இந்த அடிக்க கொஞ்சம் பாரு, எந்த பெரிய ஜேசிபியோட பெருசாகிறா போய். நான் வலிக்கிடும் வலிக்கிடும். எப்படி வருது வா தண்ணி எங்க இருந்தா வருது? இதே இப்படி வந்த மாறானே புலம்பி வாருங்க. இப்படி ஒரு இதுதான் பெருசா வந்து மண் செய்ய காரணம். தம்பி இங்கேயா இடம் ஆக்கெல்லாம் போயிட்டாங்க. நீங்க நிக்கிறீர்கள் விளையால
சும்மா வந்து பார்த்தேன்.
சும்மா பார்த்து நீங்க வாங்க போ கீழே வாங்க.
சரி போக.
கவனண்டா பாய் கடவுளே சரக்கும் கவனம் இதுவை. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஸ்டாப் ஆகிட்டோம். இந்த ரோடு வந்து ஃபுல்லாக வந்து இப்போ க்ளோஸ் ஆகிதானே. இந்த ரோட்டில் வந்து போக முடியாது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதல்ல வந்து சிங்களத்தை பழகணும் பழகின சிங்களம் காணாத மக்களே, உங்களுக்கு தெரியும். பார வழியில் இந்த ஆமிக்காரன் வந்து இந்த கோசை வந்து மேலே கொடுக்க சொன்னவர் என்ன, அப்போ நானே தடுக்கிறவளை போகாம திரும்பி போங்கன்னு சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே இந்த கோசர் தான் வந்து கொடுக்க சொன்ன மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து 3 JCB வந்து ரோட்டில் இருக்கிற இதில் வந்து கிளியர் பண்ணி கொண்டிருக்கு. அங்கே ஆண்டு பார்த்தா அங்கே இல்லையா, அதுக்கு மேலேயும் போகணுமா. அப்போ ஒரு ஆமிக்காரன் வாங்கி எடுத்துருக்காருன்னு அவர் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி மக்களே, நான் கீழுக்கு என்ன மக்களுடைய வந்து கதைப்போம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரியான ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இடம். இப்போ கதைச்சு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலையும் வந்து பின்னுக்கு இருந்து மண் சரி வரலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து 100க்கு 200 வீதம் இருக்குன்னு சொல்லலாம். 100க்கு மேல வீதம் இருக்கு மக்களே. நாங்களும் பாதுகாப்பான இடத்தை தேடி போறோம். நீங்க யாருமே வந்து திட்டாதீங்க மக்களே. பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் கோஷம் குடிச்சிட்டோம். ஆமிக்காரன் நடந்து வந்து கொண்டிருக்கார். வருது.
මොකද මේ හරි හරි අවුලක් නෑ. Thank you.
Okay ஓகே கேர்ஃபுல்லா.
ඔව්. ආ ඕකේ ඕකේ.
நாங்க வீடியோ முடிச்சுட்டு வந்தா மக்களே, இடையில அண்ணன் வந்துட்டாரு என்ன. அப்ப அவரு நாங்க வீடியோல அங்க ரெக்கார்ட் ஆனோடைய காட்டுனாங்க யார்கிட்ட வந்து கொடுத்தோம் அப்படின்றது என்ன தெரியாதானே எங்களுக்கு. பாருங்க மக்களே, இப்போ மேலிருந்து மக்கள் எல்லாம் தங்களுடைய என்ன பேக்குகளோட உடைமைகளோட வந்திருக்காங்க. இப்போ கீழே நிற்காங்க பாருங்க மக்கள் எல்லாம். மேலேருந்து அவங்கள்ட்ட முக்கியமாக டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு கீழே வந்துட்டாங்க. இந்த லைனில் நிற்கிறாங்க பாருங்க ஆட்கள். என்றால் அங்கேருந்து அங்கே போக சொல்லிட்டாங்க, இறங்க சொல்லிட்டாங்க. என்ன சிலாக்கள் வந்து சொந்தக்காரர்களை கூட்ட போகிறாங்க, சிலாக்களுக்கு எங்கே போகிறோன்னு தெரியாது. இதை பாருங்க பஸ் எடுத்து நிற்காங்க.
இங்க பாருங்க மக்களே, தங்களுடைய உடைமைகள் எடுத்துக்கொண்டு வேக வேகமாக வந்து கண்டியில் இந்த இடத்தை விட்டு வந்து வெளியேறி கொண்டிருக்காங்க மக்கள். உங்களுக்கு தெரியும் இதை பார்க்கவே. அந்த மேலுக்கு வந்து அந்த மண் சரிவு நடந்த இடம் என்ன நாங்கள் போயிருந்தோம். அங்கே மேலுக்கே வந்து ஃபுல்லாக எங்களால் வந்து போக முடியாது. இருந்தாலும் அந்த வீடியோஸ்குள்ள வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அட் பண்ணுறோம். ஏதோ ஒரு வகையில் எடுத்து நாங்கள் அட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா அந்த மேலுக்கு அந்த மண் சரிவில் வந்து ஒரு ஐயா கொஞ்சம் சீரியஸாக இருக்கார். காரணம் என்ன சொன்னால் வந்துட்டு உள்ளுக்கு டிவியை எடுக்கணும் அப்படின்னு போயிருக்கார். அதுக்கடையில் வந்து மண் வந்து அடித்து ஆளே வந்து மூடு போட்டாங்க. இனி டக்குன ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றி அவர் வந்து ஆஸ்பத்திரியில் வந்து இப்போ சேர்த்துருக்காங்களானே. மொத்தமாக வந்து 3 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க இப்போ ஏற்பட்ட இந்த மண் சரிவில். என்ன என்னென்ன காட்சிகள் வந்து உங்களுக்கு தென்படுதோ அதெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு அறியும்படி உங்களுக்கு வீடியோ தருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.